தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆழமான ஒரு செய்தி, அழகான ஒரு செய்தி, உள்ளத்தால் கேளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் உங்களோடு பேசுகிறார் என்ற உணர்வுகளோடு கேளுங்கள். ரசூலுல்லாஹ் நின்று இந்த செய்தியை உங்களுக்கு சொன்னால் எப்படி கண்ணியமாக கௌரவமாக கேட்பீர்களோ அதே போன்று கேளுங்கள். சொல்லுகிற நபரை பற்றி பார்க்காதீர்கள், சொல்லப்படுகிற செய்திகளை மட்டும் கேளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பேசுகிறார். திர்மிதியில சஹியான ஹதீஸ் 3377வது செய்தி. அலா உனப்பிஉக்கும் பிகைரி அஅமாலிக்கும், உங்களுடைய அமல்களிலேயே என்ன வார்த்தை, உங்களுடைய அமல்களிலேயே சிறந்த உயர்ந்த உயர்வான ஒரு அமலை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? வஅஸ்காஹா இந்த மலீக்கிக்கும், உங்களுடைய ரப்பிடத்தில் உங்களை துப்புரவாக உயர்த்தி வைக்கிற, உங்களை உன்னத மனிதனாக மாத்துகிற, தூய்மையான மனிதனாக மாத்துகிற ஒரு இபாதத்தை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா? உங்களுடைய தரஜாக்களை உங்களுடைய ரப்புக்கு முன்னால் உயர்த்துகிற ஒரு நல்ல இபாதத்தை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா? தங்கங்களையும் வெள்ளிகளையும் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பதை விடவும் ஒரு சிறந்த உயர்ந்த இபாதத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? நீங்கள் ஒரு யுத்த களத்தில் எதிரிகளை கண்டு அந்த எதிரிகளை நீங்கள் வெட்ட, அந்த எதிரிகள் உங்களுடைய கழுத்துக்களை வெட்டுகின்ற அப்படிப்பட்ட அந்த யுத்த களத்தை விடவும் ஒரு சிறந்த ஒரு உயர்ந்த ஒரு இபாதத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று அல்லாஹுடைய தூதர் சஹாபாக்களிடத்திலே கேட்ட போது அந்த நேரத்தில் அருமை சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ் பலா, சொல்லித்தாருங்கள் யா ரசூலுல்லாஹ். திக்ருல்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள். சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் அல்ல, எல்லா நிலையிலும் அந்த அல்லாஹுவுடைய நினைவுகளோடு வாழ்வது உங்களுடைய மனசுக்கு நிம்மதி தரும். எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு செய்தி, ஒரு மனிதர் இந்த மூன்று பேரு போய் குகையில மாட்டிக்கொண்ட எல்லாரும் கேட்டு கேட்டு பழசான ஒரு செய்தி மாதிரி நினைத்திருக்கிறோமே, அதுல ஒருவர் ஒரு விபச்சாரம் செய்வதற்காக ஆசைப்பட்டார். அவருடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் பல தடவைகள் அப்படியே நினைச்சாரு, காலம் அமையல்ல, சந்தர்ப்பம் அமையல்ல, அவர் ஒரு கஷ்டவாளி, பணக்காரர் அல்ல, புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் அந்த பெண் ஒரு நாள் ஒரு தேவைக்காக இவரை தேடி வருகிறாள். அந்த நேரத்தில் பணம் கேட்கிறாள். பணம் தருகிறேன், எனக்கு நீ என்னுடைய படுக்கைக்காக நீ ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று பாவத்துக்கு அழைக்கிறார். செய்ய வழி இல்லாமல் அதற்காக அந்த பெண்ணும் சம்மதிக்கிறாள். அந்த நேரத்தில் அந்த பெண்ணோடு தவறு செய்வதற்காக அவர் சல்லி சேர்க்கிறார், பணத்தை சேர்க்கிறார். இருந்த சல்லியை கொடுக்கல, கஷ்டப்பட்டு அதற்காக பொருளாதாரம் சேர்க்கிறார். இந்த நேரத்தில் அந்த நாளும் வந்தது, அந்த பெண்ணும் நாடி வந்தால் இவருடைய தேவையும் நிறைவேற போகிறது. பணத்தை கையிலே கொடுத்தார். அந்த நேரத்தில் எந்த இடத்தில் பாவம் செய்வார்களோ அந்த இடத்தில் அமர்ந்த போது அந்த பெண் சொன்ன வார்த்தை இத்தகில்லா, அல்லாஹுவை ஞாபகப்படுத்துகிறது. இத்தகில்லா, அல்லாஹுவை பயந்து கொள், அனுமதி இல்லாமல் என் முத்திரையை உடைத்து விடாதே. உடனே அல்லாஹ்வுடைய அச்சம் மேலோங்கியது. கஷ்டப்பட்டு சம்பாதித்த அந்த பொருளாதாரத்தை அந்த பெண், நீ என்னத்தான் அனுபவிக்கல, இந்த ஆண்டு சல்லிய கொடுத்த போதும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வெளியேறி வந்து விட்டார். குகையில் மாட்டிக்கொண்ட போது அந்த செய்தி அந்த குகையிலே ஞாபகம் வருகிறது. அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறார், யா ரப், ஒரு நாள் இப்படி இப்படி என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது, அந்த நேரம் அந்த பெண் அல்லாஹுவை பயந்து கொள் என்று சொன்ன போது நான் எழுந்து நின்றேன், யாருக்குமே தெரியாது, உனக்கு தெரியும், அது உனக்காக நான் செய்திருந்தால் ஏற்பட்ட துன்பத்திலிருந்து எனக்கு விடுவை கொடு என்று பிரார்த்தனை செய்கிறார். கல் அந்த இடத்திலே இருந்து அகண்டு போன வரலாறு நாம் பல தடவைகள் கேட்டு வந்த வரலாறு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாம், இதுதான் அல்லாஹுடைய திக்ர். நம்ம ஒரு மனுஷனுக்கு அநியாயம் செய்ய போறோம். ஒரு வியாபாரத்துல ஒரு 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 சைனா சாமான ஜப்பானுடைய சாமான் விற்க போறோம். அவன் சீல் பண்ணினா நம்பிடுவான், ஆனால் அவன் நம்பி வாங்கிட்டு போயிடுவான். நம்ம காசை எடுத்து நம்மட லாட்சியில போடுற நேரம் நம்மட உள்ளம் பதறும் ஒரு பதறுவ பாருங்க. அடே நான் தெரிஞ்சுக்கிட்டு பொய்ய சொல்லி வித்தேனே என்று பதறுமே. இந்த பதறுவ இல்லாம அல்லாஹுக்காக உண்மையை சொல்லி ஒரு மனிதன் வியாபாரம் செய்கிறானே, அதில் அவனுக்கு நிம்மதி இருக்கும். குறைந்த விலைக்கு கொடுத்தாலும் அல்லாஹ் இதுல எனக்கு பரக்கத்து தருவான் என்று அந்த நேரத்தில் இறைவனை நினைப்பதுதான் இந்த உள்ளத்துக்கு அமைதி தரும் என்பதாக.